திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. எம்பிரான் திருஞான சம்பந்தநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருநல்லூர் பெருமண திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. இப்பதிகத்திற்குரிய பண் அந்தாள குறிஞ்சி, ராகம் சாமா, தாளம் ஆதி. எம்பிரான் ஞானசம்பந்தர் சிவஜோதியில் இரண்டர கலக்கும் முன்பு முக்திப்பதிகம் பாடுவதற்கு முன்பு பாடிய சிறப்பு வாய்ந்த பதிகம் இப்பதிகம். இப்பதிகத்தை பாடும் மெய்மாந்தர் கேட்கும் அன்பர்க்கு அரும் பழி பாவம் அவலம் இல்லாத நல்வாழ்வு ஏற்படும். அத்துணை சிறப்பு வாய்ந்த ஆச்சாள்புரம் என்கிற திருநல்லூர் பெருமண திருத்தலத்திற்குரிய திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். நான் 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 கல்லூர் பெருமணம் வேண்ட கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம், கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம், பல்லூர் பெருமணம் பாட்டுமையாய் தீல, பல்லூர் பெருமணம் பாட்டுமையாய் தீல, சொல்லூர் பெருமணம் சூடலரே தொண்டர், சொல்லூர் பெருமணம் சூடலரே தொண்டரு நல்லூர் பெருமணம் மேயனம்பானே. சொல்லூர் பெருமணம் சூடலரே தொண்டரு நல்லூர் பெருமணம் மேயனம்பானே. நல்லூர் பெருமணம் மேயனம்பானே. ஏ தருமணலோதம் சேர் தன் கடல் நித்திலம் பருமணலா கொண்ட பாவை நல்லார்கள் வருமணம் கூட்டி மனம் செய்யும் நல்லூர் பெருமணத்தான் பெண்ணோர் பாகம் கொண்டனே. பெருமணத்தான் பெண்ணோர் பாகம் கொண்டனே. ஏ ஏ அன்புரு சிந்தையர் ஆகியடியவர் அன்புரு சிந்தையராகி அடியவர் நண்புரு நல்லூர் பெருமணம் மேவி நின்று நண்புரு நல்லூர் பெருமணம் மேவி நின்று இன்புறும் எந்தை இன்புறும் எந்தை இணையடியே தூவார் துன்புருவாரல்லர் தொண்டு செய்வாரே. துன்புருவாரல்லர் தொண்டு செய்வாரே தொண்டு செய்வாரே.
வல்லியம் தோலுடை அற்பது போர்ப்பது கொல்லியல் வேழத்து உரிவிரி கோவனம் நல்லியல தோழு நல்லூர் பெருமணம் புல்கிய வாழ்க்கையம் புண்ணியனார்க்கே ஏறுகந்தீரிடு காட்டறியாடிவன் நிருகந்தீ நிறையார் பிரித்தேன் கொன்றே நாருகந்தீ திரு நல்லூர் பெருமணம் வேறுகந்தீர் ஊமை கூறுகந்தீரே சிட்டப்பட்டார்களியான் செங்கன் வேட்டுவ பட்டங்கட்டும் சென்னியான் பதியாவது நட்டம் கொட்டாட்டரா நல்லூர் பெருமணத்து இட்டப்பட்டால் ஒத்திரால் எம்பிரானிரே மேகத்த கண்டன் என் தோழன் வெண்ணீற்றும்மை பாகத்தன் பாய்ப்புலி தோளோடு பந்தித்த பாகத்தன் பாய்ப்புலி தோளோடு பந்தித்த நாகத்தன் நல்லூர் பெருமணத்தான் நல்ல போகத்தன் யோகத்தையே புரிந்தானே தக்கிருந்தீரன்று தாழாள் அரக்கனை உக்கிருந்தொல்க உயர்வரை கீழிட்டு நக்கிருந்தீரின்று நல்லூர் பெருமணம் புக்கிருந்தீரமை பொக்கருளீரே. ஏலும் தன் தாமரை யானும் இயல்புடை மாலும் தம்மான்பரி கின்றிலர் மாமரை நாளும் தம் பாட்டன்பரு நல்லூர் பெருமணம் போலும் தம் கோயில் புரிசடையார்க்கே ஆதரமனோடு சாக்கியரு தாம் சொல்லும் பேதமை கேட்டு பிணக்குருவீர் வம்மின் நாதனை நல்லூர் பெருமணம் மேவிய வேதனத்தாள் தொழ விடளிதமே நரும் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் நரும் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் பெரும் பதநல்லூர் பெருமணத்தானே பெரும் பதநல்லூர் பெருமணத்தானே உறும் பொருளாள் சொன்ன உன் தமிழ் வல்லார்க்கு உறும் பொருளாள் சொன்ன உன் தமிழ் வல்லார்க்கு அரும்பழி பாவம் அவலம் இலரே அரும்பழி பாவம் அவலம் இலரே அவளம் இளரே அவலம் இலரே. ந திருச்சிற்றம்பலம். தேவி நங்கை உமை அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி சிவலோக தியாகேசரு மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.